இந்த சரக்கை கண்டுபிடிச்ச விஞ்ஞானி இன்னும் அதிக போதை உள்ள சரக்கை கண்டுபிடிக்கணும். வீட்டுக்குள்ள உட்காந்துக்கின்னு தண்ணி அடிக்கிறது எவ்வளவு பெரிய சுகம், எவ்வளவு பெரிய சுகம். இந்த சரக்கை விற்கிற அரசுக்கு விருது தான் கொடுக்கணும். பிள்ளையாரே, பிள்ளையாரே, விநாயகரே, குடிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டா குடும்பத்து மேல ஆசைப்படக்கூடாது. குடும்பம் கோயிலாக்கணும்னு ஆசைப்பட்டுட்டா இது மேல ஆசைப்படக்கூடாது. புரிஞ்சுதா? என்ன என் பஞ்சு ஓகேவா? பிள்ளையாரப்பா, நீ தலையாட்டுறது எனக்கு நல்லா தெரியுது. ஓகேவா?
என்னங்க இது, நீங்க திருந்தவே மாட்டீங்களா? குடிச்சிட்டு வீட்டுக்கு வராதீங்க வீட்டுக்கு வராதீங்க எத்தனை முறை சொல்றது? இப்ப நடு வீட்டுல உட்காந்து குடிக்கிறீங்க.
குடிப்பேன் தாண்டி, வீட்டுக்குள்ள தண்ணி அடிப்பேன் தான். ஏ, இது என் வீடுடி, நான் குடிப்பேன், என்ன வேணாலும் பண்ணுவேன். என்ன உங்க அப்பா நான் காசு தரான் குடிக்கிறதுக்கு? இது போல மறுபடியும் அடிக்கடி தொல்லை பண்ணணும்னு வச்சுக்க, என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. ஆமா, புரிஞ்சுதாடி?
அறிவு கட்டத்தனமா பேசாதயா. இந்த இழவை எப்ப இழுத்து மூடுறாங்களோ அப்பதான் என் குடும்பமும் நல்லா இருக்கும், நாங்களும் நல்லா இருப்போம்.
என்னடி வாய் நீளுது?
வாய் மட்டுமா நீளும், கையும் நீளும் காலும் நீளும்யா. பிள்ளைங்க இருக்க வீட்டுல குடிச்சிட்டு இருக்கீங்க.
பிள்ளைங்க தான் அவங்க ஆயா வீட்டுல இருக்குதாடி. என்னமோ உன்னை மீன் வறுத்து கொடு, கறி வறுத்து கொடு, முட்டை வறுத்து கொடுன்னு சொல்ற மாதிரி சும்மா சிலுத்துக்கிற.
நீங்க திருந்த போவதில்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த கருமத்தை வெளியே குடிச்சு தொலையலாம்ல.
இந்த விஷயத்துல கொஞ்சம் கூட பொண்டாட்டி பேச்சை கேட்க கூடாது bro.
Okay bro, okay bro.
பாட்டி வீட்டுக்கு போன பிள்ளைங்க திரும்பி வந்தா இதை கேள்விப்பட்டா பிள்ளைங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படுயா.
இதுல என்னடி கஷ்டம் இருக்குது?
நான் என்னமோ பிள்ளைங்களுக்கு சரக்கு ஊற்றி கொடுக்குற மாதிரி இப்படி பயப்படுற? என்னை இப்படியே விட்டுடி, நான் இப்படியே தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சு சந்தோஷமா இருந்துக்கிறேன். உன் அப்பா வீட்டில் இருந்தால் பணம் வருது.
தப்ப ஆண்டவனே செஞ்சாலும் மன்னிக்க கூடாது.
ஏய், நான் வீட்டுக்குள்ள தினமும் தண்ணி அடிப்பேன் தாண்டி, நீ என்னடி பண்ண போற பார்த்துக்கிறேன்டி.
இதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு. உன் மரியாதையை நீயே கெடுத்துக்கிறையா? நானும் புருஷன் புருஷன் எவ்வளோதான் விட்டு கொடுத்துட்டு போய்க்கினே இருக்கேன்.
சரக்கு வைக்கிற வேலையில காலாலே உதைக்கிற, நீ தொட்டு கூடாம
ஆனா நீ வந்து உன் மரியாதையை நீ காப்பாத்திக்கிற மாதிரி இல்லை.
உன்னை என்ன பண்ற மாதிரிடி? நேத்து மாதிரி அமைதியா போயிடுன்னு நினைச்சியா? இன்னைக்கு என் ஃப்ரெண்டு அடிக்க சொல்லிக்கிறான்டி.
ஏய், அடிக்கிற அளவுக்கு வந்துட்டியா இப்போ? உன் குடி என்ன அடிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுடுச்சு இல்ல?
ஆம்பளை மேலே அடி கைய வைக்கிற நீ.
நான் என் உயிரே போனாலும் இனிமே உன்னை குடிக்க விட மாட்டேன் நான்.
ஐயோ, உனக்கு எப்படி இவ்வளோ திமிரு வந்தது?
ஏய் விடுடா, என் முடிய விடுடா, வலிக்குதுடா, விடுடா.
கொட்டத்தை அடக்குறேன்டி, கொட்டத்தை அடக்குறேன்டி. ஏய் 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 ஏய், நேத்து வரைக்கும் பூனை மாதிரி இருந்த இப்போ புலி மாதிரி பாயிரேடி.
என் உயிரே போனாலும் இனிமே நான் உன்னை குடிக்கவே விட மாட்டேன்டா. இன்னைக்கு விடுடா, வலிக்குதுடா எனக்கு, விடுடா, விட்டு தொலைடா. உன் குடிக்கார புத்தி இதுவரையிலும் எது வரலும் கொண்டு வந்து விட்டுடுச்சு பாருடா என்ன.
நான் விட்டுருவனா? உன்னை அடக்கி ஆளை சொல்லிக்கிறாடி.
வலிக்குதுடா. நேத்து வரலும் பூனை மாதிரி தான்டா இருந்தேன், இன்னைக்கு இந்த
அடிச்சு அடிச்சு அடிச்சு.
ஐயோ அம்மா,
என்ன பழைய அரிராமன் நினச்சியா?
ஐயோ அம்மா,
புது அரிராமண்டி, கொன்னுடுவேன் கொன்னு அடிச்சு தலைகீழ தொங்க போட்டுருவேன்.
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ
ஆமாம், நல்லா எனக்கு புத்திமதி சொல்லி அனுப்பிச்சிக்கிறாங்க, புரிஞ்சுதா?
ஐயோ
ஏய், நீ உயிரா இருந்தா தானடி நீ தண்ணி அடிக்க வேணான்னு சொல்லுவ.
அம்மா, அம்மா,
தோலடி. ஏ
அம்மா, அம்மா, ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ ரத்தம்,
தண்ணி அடிப்பண்டி.
காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்க, ஏங்க காப்பாத்துங்க, என்னால் முடியலங்க, என்னால் எந்திரிக்க முடியலங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, ஏங்க காப்பாத்துங்க, ஏங்க ஏங்க காப்பாத்துங்க, என்னால் எந்திரிக்க முடியலங்க, காப்பாத்துங்க,
ஏ, உயிரை விட்டாலே விடணும் தவிர இந்த தண்ணியை மட்டும் விட மாட்டேன்டி. ஏய் ஏய், அடிக்கிற சொல்லிக்கிறான்டி, கண்டிச்சாதான் குடிகாரனுக்கு பெருமடி. என்னையே குடிக்க வேணான்னு சொல்றிய?
காப்பாத்துங்க.
கொன்னுடும் கொன்னு.
அத கொன்னுட்டியா? ஐயோ, காப்பாத்தியா, பிள்ளைங்களுக்காகவாது என்னை காப்பாத்தியா. என்னால எந்திருக்க முடியலையா, காப்பாத்தியா, ஐயோ காப்பாத்துங்க, ஏங்க காப்பாத்துங்க.
பிரியா, என்னாச்சு?
ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க.
காட்டு பார்க்கலாம், காட்டு.
அட ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, விடுங்க.
ஐயோ ரத்தண்டி. என்ன பண்ற நீ? ஏந்திரு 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 ஏந்திரு.
ஐயோ ரத்தம் தானேங்க, கொஞ்சம் தாங்க, விடுங்க.
ரத்தம் போகல, என் உயிர் போகுது.
எதுக்குங்க தேவையில்லாத வார்த்தை?
பிரியா, நான் சொல்றது கேளு. ஒரு செப்டி குசி பண்ணும். வா, எதுக்கு பேசாம வா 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 ப்ளீஸ்.
சரி வாங்க, உங்களுக்காக போகலாம். ஐயோ அப்பா காப்பாத்துங்க.
நானும் தண்ணி அடிப்பேன் தாண்டி.
ஐயோ
கண்ணுடும் கொன்னு.
அதுங்க.
அப்பப்ப விலையை ஏத்திடுறானுங்க, பக்கு பக்குன்னு இருக்குது. என்ன சார்? வணக்கம்.
வணக்கம் ப்ரோ. என்ன போன வருஷம்லாம் ஒரு கட்டிங்க்கு மறைஞ்சி மறைஞ்சி வந்தீங்க, இப்போ ஒரு கட்டிங் கோட்டராச்சு, கோட்ரு ஆஃப் ஆச்சு, ஆஃபு ஃபுல்லாச்சு. என்ன வளர்ச்சி ப்ரோ. உங்களை போலவே பெண்களும் ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வளர்ச்சிக்கு வந்தா இந்த நாட்டில் நிதி பற்றாக்குறையே இருக்காது ப்ரோ.
உண்மைதான் ப்ரோ. மதுவை வெளியிலேருந்து பார்க்கும்போது தான் ஒரு அருவருப்பா கசப்பா நினைப்பாங்க. அதை குடிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது அதோட அருமையும் பெருமையும். ஆஹா ஆஹா. ப்ரோ, நீங்க பாருக்குள்ள தண்ணி அடிக்க மாட்டீங்க, இது எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு வாங்கலாம், சேர்ந்து ஒன்னா தண்ணி அடிக்கலாம்.
சாரி ப்ரோ, பாருக்குள்ள வந்து தண்ணி அடிக்கவே மாட்டேன். நெருப்புக்குள்ள நீச்சல் அடித்தாலும் அடிப்பேனே தவிர பாருக்குள்ள வந்து தண்ணி அடிக்கவே மாட்டேன். வீட்டுக்குள்ள என் ஒய்ஃபு மீன் வறுத்து தருவா, கறி வறுத்து தருவா, முட்டை ஆம்லெட் போட்டு தருவா, ஏகப்பட்ட சைடிஸ் வச்சிருப்பா. நான் ராஜா மாதிரி தண்ணி அடிப்பேன் ப்ரோ.
ப்ரோ, நீங்க கொடுத்து வச்சவர் ப்ரோ. உங்க ஒய்ஃபு உங்க இஷ்டப்படி நடந்துக்கிறாங்க. என் ஒய்ஃபு என்னை கஷ்டப்படுத்துறா ப்ரோ. தண்ணி அடிச்சுட்டு வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு பயங்கரமா சண்டை போடுறா ப்ரோ.
ஐயையோ, இது ரொம்ப தப்பு ப்ரோ. இந்த விஷயத்துல கொஞ்சம் கூட பொண்டாட்டி பேச்சை கேட்க கூடாது ப்ரோ. நாம தான் உண்மையிலே குடிமகன் ப்ரோ. குடிச்சு குடிச்சு இந்த நாட்டை காப்பாத்திட்டு இருக்கிறோம் ப்ரோ. மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு சொல்றாங்களே தவிர நம்மள மாதிரி குடிக்கிறவங்களுக்கு கேடுன்னு சொல்லவே இல்லை
உண்மைதான் ப்ரோ. ப்ரோ, நீங்க சொல்றது எனக்கு புரியுது ப்ரோ. ஆனா அவளுக்கு தான் புரிய மாட்டுது. அவளை திருத்தத்துக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தா சொல்லுங்களேன் ப்ரோ.
ப்ரோ. இயல்பாகவே ஆம்பளைன்னா பலசாலி. இந்த சரக்கு உள்ள போச்சுன்னு வச்சுக்கேன், 10 பலசாலிக்கு சமம். இந்த மாதிரி நேரத்தில் தான் நாம அடிச்சு பேசணும். அப்பதான் ஓம் பொண்டாட்டி உனக்கு கட்டுப்படுவா. தப்பி தவறி பொண்டாட்டி புள்ளன்னு நாம நினைச்சிட்டோம், நாம அடிமை தான். அதனால பொண்டாட்டியா இருந்தாலும் புள்ளையா இருந்தாலும் யாரா இருந்தாலும் மிரட்டி வைக்கணும். அதுக்கும் மசிலன்னு வச்சுக்க, ஏய் என்ன வெட்டி போட்டுருவேன் அப்படின்னு பயமுறுத்தி பாரு, அடங்கிடுவாங்க. அப்பதான் நம்ம மேல ஒரு பயம் வரும். இதை நான் சொன்னதா நினைச்சுக்காத ப்ரோ, ஒரு குடிகார மேதை, ஒரு ஞானி சொன்னதா நினைச்சுக்க ப்ரோ.
புரியுது புரியுது ப்ரோ. இது போதும் ப்ரோ, நான் வரேன் ப்ரோ. எனக்கு பெரிய தன்னம்பிக்கை கொடுத்துட்டீங்க. ஓகே வரேன் ப்ரோ.
ஓகே ப்ரோ, பாய். நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இல்ல? பாய் பாய்.
வீட்டில் போய் வச்சுக்க கச்சேரி.
சொல்லுடி.
சும்மா தாண்டி ஃபோன் பண்ண, எப்படி இருக்க?
எனக்கு என்னடி குறை? என் ரெண்டு பிள்ளைங்களும் ஒழுக்கமாக இருக்காங்க, நல்லா படிக்கிறாங்க. என் வீட்டுக்கார் மட்டும்தான் குடிச்சிட்டு வர்றாரு, அது மட்டும்தாண்டி எனக்கு குறை.
அது குறை இல்லடி, உன் வாழ்க்கையே அடியோட போக போகுதுன்னு அர்த்தம். உன் வீட்டுக்காரனை மட்டும் குடிக்கிறதுக்கு அனுமதிச்சிடாத.
பிள்ளைங்க ரெண்டும் பாட்டி வீட்டுக்கு போயிருக்காங்கடி. நேற்று அந்த கருமத்தை வாங்கி வீட்டிலே குடிக்கிறாண்டி. டெய்லி நான் சொல்லி சொல்லி பார்க்குறேன், அவர் மாற மாட்டேங்கிறார். என் தொண்டை தண்ணி தாண்டி வத்தி போகுது.
இப்ப ஃபீல் பண்ணி என்னடி பிரயோஜனம்? உன் வீட்டுக்காரன் முத முதல்ல குடிச்சிட்டு வந்தான்ல, அன்னைக்கு நீ பேயாட்டம் ஆடி இருக்கணும்டி. ரெண்டுல ஒண்ணு பார்த்துருக்கணும். அன்னைக்கு விட்டுட்ட, இப்ப வந்து எவ்வளவு குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கான் பாத்தியா? அவனை உத உதன்னு உதைக்கணும்டி.
அதெல்லாம் வேணாண்டி, வேற ஏதாவது நல்ல வழி இருந்தால் சொல்லுடி.
நான் சொல்றத நல்லா கேட்டுக்கடி. இப்பதான் நீ ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு தடவை நம்ம வீட்டுக்காரனுங்களை வீட்டுக்குள்ள குடிக்க அனுமதிச்சிட்டோன்னு வச்சுக்க, மறுபடியும் மறுபடியும் அதே தப்ப தாண்டி பண்ணுவானுங்க. அதனால அப்பவே வாழ்வா சாவான்னு இறங்கிடணும். என்ன நம்மளை திருப்பி அடிப்பானுங்க. ஏன் நமக்கு கை கால் இல்ல? அவன் அடிச்சா நாமளும் திருப்பி அடிப்போம்.
ஏய், என்னடி சொல்கிற?
நல்ல புத்திமதி ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கடி. தப்ப ஆண்டவனே செஞ்சாலும் மன்னிக்க கூடாது.
ஏய், போதையில் இருக்க ஆம்பளை அடிச்சா போதையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்ன ஏதாவது பண்ணிட போகிறான்டி. எனக்கு பயமாக இருக்குடி.
இப்படி பயந்து பயந்து தாண்டி பொம்பளைங்க நம்மளால எதுவுமே பண்ண முடியாம போகுது. ரெண்டுல ஒண்ணு பாக்கணும்டி. இந்த உயிரை மயிரா நினைச்சு பாரு, தைரியம் தானா வரும். பொண்ணுங்க மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும்னு கட்டாயம் இல்லடி. ஆம்பளைங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும். அதுதான் உண்மையான அன்பான வாழ்க்கை. இது ஒரு சில மரமண்ட ஆம்பளைங்களுக்கு புரியவே மாட்டேங்குது.
கொன்னுடும் கொன்னு.
காப்பாத்துங்க.
யாருட்ட?
ஐயோ,
ஏய்
காப்பாத்துங்க,
கொன்னுடும் கொன்னு.
காப்பாத்துங்க. ஏங்க என்னால முடியலங்க, காப்பாத்துங்க. நான் செத்துருவேன் போலதுங்க, காப்பாத்துங்க. ஐயோ, என் பிள்ளைங்களை பார்க்காம நான் செத்து போயிடும் பொழுது. கடவுளே, என் பிள்ளைங்களை ரெண்டையும் என் கண்ணில் காமிங்களா. ஐயோ, என் பிள்ளைங்க வாழ்க்கை எப்படி ஆக போகுது தெரியலையே. இந்த குடிகாரன் எப்படி என் பிள்ளைங்களை வளர்க்க போறான்னு தெரியலையே. ஐயோ, என் பிள்ளைங்களை நினைச்சாதான் எனக்கு கவலையா இருக்குது. ஐயோ கடவுளே, என் பிள்ளைங்களை காப்பாத்துங்களா. அம்மா, அம்மா, ஐயோ, அம்மா, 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 ஐயோ, அம்மா. நான் காவல்துறைக்கு பிரியா பேசுகிறேன். நான் தெரியாமல் கீழே விழுந்துட்டேன். என் கணவர் போதையில் இருக்காரு. இல்லைன்னா என்னை காப்பாற்றிடுவார். அவரை எந்த ஒரு விசாரணையும் பண்ணாதீங்க.
நான் தவறி விழும்போது அருவாமனை மேலே விழுந்துட்டேன். பலமாக அடிபட்டுடுச்சு. என்னால் எழுந்திருக்க முடியல. நான் பொழைப்பேன்னு நம்பிக்கை இல்லை. அதனால தான் இதை பேசி வைக்கிறேன். இப்போ பேசுகிறது என் கணவருக்காக. ஏங்க, நான் செத்து போயிடுவோங்க. நம்ம பிள்ளைங்கள அனாதை ஆக்கிடாதீங்க. நீங்கள் தான் அம்மாவா அப்பாவா இருந்து நல்லா நம்ம பிள்ளைங்கள பார்த்துக்கணுங்க. இந்த குடிப்பழக்கத்தை விட்டுடுங்க. ஏங்க, ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேங்க, இந்த குடி பழக்கத்தை விட்டுடுங்க. இந்த குடிப்பழக்கத்தை விடத்தான் என் உயிரையே விட்டுருக்கேங்க. இப்படிக்கு பிரியா.
கிட்ட போய் பாருங்க, அதனால தான் அது ஏதோ சவுண்டு கொடுக்குது.
என்ன இது? எழுந்துரு. என்ன இது? எழுந்துரு, எழுந்துரு. ரத்தம்.
பிரியா, ஒன்றும் புரியலையே. பிரியா, பிரியா, ஐயோ பிரியா, என்னாச்சு? பிரியா, என்னை விட்டுட்டு போயிடாத பிரியா, பிரியா என்னை விட்டுட்டு போயிடாத பிரியா, பிரியா என்னை பாரு பிரியா, பிரியா கண்ணை திறந்து பாரு பிரியா, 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 பிரியா. என்ன என்ன பேசி என்ன இருக்குது?
இப்படிக்கு பிரியா.
உயிரை கொடுத்து தான் என்ன திருத்தினவ பிரியா. இந்த குடியாலத்தானே உன்னை நான் பலி கொடுத்தேன், இந்த குடியாலத்தான் நான் உன்னை பலி கொடுத்தேன் பிரியா. என் பிரியாவை காப்பாத்த தவறிட்டேனே. ஐயோ பிரியா, பிரியா, ஐயோ பிரியா, என்ன செய்வேன்? என் பிள்ளைங்களை எப்படி நான் காப்பாத்து? நீ இல்லாம என் பிள்ளைங்களை எப்படி நான் காப்பாத்து பிரியா? நீ சொன்ன போலவே நம்ம பிள்ளைங்களுக்கு நான் அம்மாவா அப்பாவா இருந்துடுறேன் பிரியா. நீ குடிக்க மாட்டேன், அம்மா சத்தியமா குடிக்க மாட்டேன், பிள்ளையார் மேல ஆணையா குடிக்க மாட்டேன், சாமி மேல ஆணையா குடிக்க மாட்டேன் பிரியா.